நாமல் தலைமையில் அவசரமாக கூடிய மொட்டு கட்சி முக்கிய விடயங்கள் குறித்து கலந்துரையாடல். அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் சபாநாயகர் விடுத்த அறிவிப்பு. லிட்ரோ எரிவாயு விலையில் மாற்றமா? தையிட்டி விகாரைக்கு எதிராக போராட்டத்தில் களமிறங்கிய மக்கள் கஜேந்திரகுமார் எம்பிக்கு நீதிமன்றம் அழைப்பாணை. காங்கேசன்துறை நாகப்பட்டினம் பயணிகள் கப்பல் சேவை இன்று இடம்பெறுமா? வெளியான அறிவிப்பு. அரசு சாரா பல்கலைகளில் உயர்கல்வி வாய்ப்புகள் கடனுதவி வழங்க அரசு திட்டம். ஜனாதிபதி அனுர மற்றும் பல அரசு தலைவர்களுக்கு இடையில் சந்திப்புகள். அரசு சேவையில் நிலவும் 7456 வெற்றிடங்களை நிரப்ப தீர்மானம். ரமலானை முன்னிட்டு ஹோட்டல்கள் மற்றும் பல கடைகளில் சோதனை.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை வழங்கியிருக்கின்றீர்கள். இன்னும் ஒரு சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் தொடர்ந்து எமது செய்திகளை உடனுக்குடன் தடையின்றி பெற்றுக்கொள்ள எமது samugam சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்குள் விசேட கலந்துரையாடல் ஒன்று நேற்று காலை இடம்பெற்றதாக கூறப்படுகின்றது. இந்த கூட்டம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் மற்றும் தேசிய அமைப்பாளர் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ ஆகியோரின் தலைமையில் கட்சி தலைமையகத்தில் நடைபெற்றது. வரவிருக்கும் உள்ளூராட்சி தேர்தலுக்கான ஏற்பாடுகள் குறித்து இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. இதற்காக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் குழுவும் உள்ளூராட்சி பிரதிநிதிகள் குழுவும் இதில் கலந்து கொண்டிருந்தனர். பிரதமர் ஹரணி அமரசூரியவின் கோரிக்கைக்கு அமைய பாராளுமன்ற நிலையில் கட்டளை 16ற்கு அமைய 14ஆம் தேதி விசேட பாராளுமன்ற அமர்வு இடம்பெறவுள்ளது. பாராளுமன்றத்தின் இந்த விசேட அமர்வானது சபாநாயகரால் 2025-2-10 தேதி பிரசுரிக்கப்பட்ட 2423 4ஆம் இலக்க விசேட வர்த்தமானி மூலம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய அன்றைய தினம் பாராளுமன்றம் முற்பகல் 9:30 மணிக்கு கூடவிருப்பதுடன் இதில் கலந்து கொள்ளுமாறு சபாநாயகர் சகல பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அறிவித்துள்ளார். அன்றைய தினம் உள்ளூர் அதிகார சபைகளுக்கான தேர்தல்கள் சட்டமூலம் தொடர்பில் உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் மீதான தீர்மானம் சபாநாயகரினால் பாராளுமன்றத்திற்கு அறிவிக்கப்படவுள்ளது. அத்துடன் குறித்த சட்டமூலத்தை ஆராயும் நோக்கில் சம்பந்தப்பட்டு அமைச்சுசார் ஆலோசனைக் குழுவும் அன்றைய தினமே கூடவுள்ளது. இந்த மாதத்திற்கான லிட்ரோ எரிவாயுவின் விலையில் எந்த மாற்றமும் இல்லை என எரிவாயு நிறுவன தலைவர் சன்ன குணவர்த்தன தெரிவித்துள்ளார். அதன்படி 12.5 கிலோ எடையுள்ள எரிவாயு சிலிண்டரின் விலை 3690 ரூபாவிற்கும், 5 கிலோ எரிவாயு சிலிண்டரின் விலை 1482 ரூபாவிற்கும், 2.3 கிலோ எடையுள்ள எரிவாயு சிலிண்டரின் விலை 694 ரூபாவிற்கும் விற்பனையாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் தையிட்டியில் அமைக்கப்பட்டுள்ள சட்டவிரோத திசு விகாரைக்கு எதிரான தொடர் போராட்டமானது நேற்றைய தினம் ஆரம்பமாகியுள்ளது. குறித்த விகாரையானது பொதுமக்களின் காணிகளை அபகரித்து சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட நிலையில் காணியின் உரிமையாளர்கள் மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரால் தொடர் போராட்டமானது ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திற்கும் முதல் நாளும் பௌர்ணமி தினத்திலும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் இந்த போராட்டமானது நேற்றைய தினம் ஆரம்பமாகியுள்ளது. இந்த போராட்டமானது இன்றைய தினம் பாரியளவில் முன்னெடுக்கப்படவுள்ளது. இப்போராட்டத்திற்கு கட்சி பேதங்களின்றி அனைவரையும் கலந்து கொள்ளுமாறு தையிட்டி மக்கள் அழைப்பு விடுத்துள்ளார்கள்.
தமிழர் தாயக பிரதேசங்கள் எல்லா இடத்திலும் இருந்தும் பெருவாரியாக இந்த போராட்டத்திலே கலந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் திட்டமிட்ட வகையில் வடக்கு கிழக்கிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு சிலருடைய ஆதரவோடு இந்த விகாரையை அரசு கையகப்படுத்துகின்ற இரகசிய முயற்சிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக யாழ்ப்பாணத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கிற 3 JVPயினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் இன்னொரு கோமாளி பாராளுமன்ற உறுப்பினரும் இந்த முயற்சிக்கு அரசுக்கு மறைமுகமாகவும் நேரடியாகவும் ஆதரவை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இப்பொழுது கூறுகிறார்கள், விகாரை காணிகளை திருப்ப மக்களுக்கு வழங்க தேவையில்லை, மாற்றுக் காணிகளை வழங்கினால் சரி என்று. ஆனால் பாதிக்கப்பட்ட மக்களோ, காணிகளை பறிகொடுத்த மக்களோ, நாங்களோ மாற்றுக் காணிகளை ஏற்பதற்கு தயாராக இல்லை. இதை ஒருபொழுதும் ஏற்க முடியாது. ஆகவே தமிழ் மக்களாகிய நாங்கள் எமது எதிர்கால இருப்பையும் எமது காணி பூமியையும் பாதுகாக்க வேண்டுமாக இருந்தால், எங்களுடைய அடையாளங்களை உறுதிப்படுத்த வேண்டுமாக இருந்தால் எமது உரிமைக்காக நாங்கள் தான் போராட வேண்டும். அல்லது இருந்த இடமே தெரியாமல் போகும். ஒரு காலத்திலே அனுராதபுரம், குருநாகல், நீர்கொழும்பு போன்ற பிரதேசங்களிலே பெருமளவான தமிழ் மக்கள் வாழ்ந்து வந்தார்கள். ஆனால் இன்று அந்த தமிழ் மக்கள் சிங்கள மொழி பேசுகின்ற மக்கள் கூட்டமாக, தமிழை எழுத தெரியாதவர்களாக மாற்றப்பட்டிருக்கின்றார்கள். அவ்வாறான ஒரு செயற்பாட்டை வடகிழக்கெங்கும் நீண்டகால போக்கிலே முன்னெடுப்பதற்கான நிகழ்ச்சி நிரலை அரசு ஆரம்பித்திருக்கிறது. அதற்கு ஒரு சில கோமாளி பாராளுமன்ற உறுப்பினர்களும் JVPயிலிருந்து துரதிருஷ்டவசமாக வடகிழக்கெங்கும் தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களும் விசேடமாக யாழ்ப்பாணத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்ட 3 உறுப்பினர்களும் ஒத்தூதி கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு வாக்களித்த மக்கள் வெட்கி தலைகுனிய வேண்டும். அந்த தவறை சரி செய்வதற்காக அனைவரையும் தையிட்டி நோக்கி அணிதிரளுமாறு இன உரிமையோடு அன்புரிமையோடு வேண்டி நிற்கிறோம். நன்றி.
தையிட்டி விகாரை விவகாரம் தொடர்பில் மல்லாகம் நீதிமன்றம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கு நேற்று அழைப்பாணை விடுத்துள்ளது. இது தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கருத்து தெரிவித்த போது, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றிருந்த கடந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் போது மக்களின் தனியார் காணிகளை அபகரித்து தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள திச விகாரை கட்டுமானங்களை அகற்றி மக்களின் காணிகள் மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியிருந்தேன். இதன் பின்னர் விகாரையை இடிக்க வாரீர்கள் என்று நான் அழைப்பு விடுத்தது போன்ற விளம்பரம் வடிவமைக்கப்பட்டு போலியான விசம பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இவ்விடயத்தை அறிந்து உடனேயே எனது உத்தியோகபூர்வ முகநூல் மற்றும் எக்ஸ் தளத்தினூடாக குறித்த செய்தி போலியானது என பதிவிட்டதுடன் ஊடக சந்திப்பிலும் போலி விளம்பரம் குறித்து எனது நிலைப்பாட்டையும் தெளிவுபடுத்தியிருந்தேன். குறித்த விடயத்தை மறுத்து எனது தெளிவுபடுத்தல்களை வெளிப்படுத்தியிருந்த போதிலும் போலீசாரினால் மல்லாகம் நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு 14ஆம் திகதிக்கு அழைப்பு கட்டளை எனக்கு அனுப்பப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார். காங்கேசன்துறைக்கும் நாகப்பட்டினத்திற்கும் இடையிலான பயணிகள் கப்பல் சேவை இன்று இடம்பெறாது என கப்பல் நிறுவனத்தின் தலைவர் சுந்தரராஜ் பொன்னுசாமி தெரிவித்துள்ளார். காலநிலை சீரின்மை காரணமாக நிறுத்தப்பட்டிருந்த பயணிகள் கப்பல் போக்குவரத்தானது இன்று ஆரம்பிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இருப்பினும் சிறிய தொழில்நுட்ப கோளாறு காரணமாக கப்பல் சேவையானது இன்று இடம்பெறாது எனவும் கப்பல் சேவை மீண்டும் ஆரம்பிக்கப்படும் திகதி பின்னர் அறிவிக்கப்படும் எனவும் அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. உயர்கல்விக்கு தகுதி பெறும் மாணவர்களுக்கு விசேட கடன் திட்டத்தின் கீழ் உயர்கல்வி வாய்ப்புகளை வழங்குவதற்கு அரசு சாரா பல்கலைக்கழகங்களுடன் இணைந்து விசேட திட்டம் ஒன்று முன்னெடுக்கப்படவுள்ளதாக கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார். கல்வி அமைச்சர் நேற்று அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்டு அரசு சாரா பல்கலைக்கழகங்களின் பிரதிநிதிகளுடன் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஆண்டுதோறும் உயர்தர பரீட்சைக்கு தோற்றி சித்தி பெறும் சகல மாணவர்களுக்கும் அரசு பல்கலைக்கழகங்களில் கற்பதற்கான வாய்ப்பு கிடைப்பதில்லை. எனவே உயர்கல்விக்கு தகுதி பெற்ற ஏனைய மாணவர்களுக்கும் உயர்கல்வியை பெற்றுக்கொள்ள வாய்ப்பளிக்கும் வகையில் இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்படுவதாக கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டு நடைபெறும் உலக அரசு உச்சி மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக ஐக்கிய அரபு ராச்சியத்திற்கு சென்றுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று பல அரசு தலைவர்களுடன் இருதரப்பு கலந்துரையாடல்களை மேற்கொண்டார். இதன்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப்புக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று இடம்பெற்றது. இலங்கை அரசியல் அரசாங்கத்தின் சிறப்பான வெற்றிக்காக பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு வாழ்த்து தெரிவித்தார். இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தகத்தை வலுப்படுத்துவது மற்றும் சந்தையை பல்வகைமைப்படுத்துவது குறித்து இரு நாட்டு தலைவர்களும் கவனம் செலுத்தியதுடன் புதிய மூலோபாய திட்டத்தின் முக்கியத்துவம் குறித்தும் கலந்துரையாடினர். அதனையடுத்து பிரித்தானிய முன்னாள் பிரதமர் டோனி பிளேயார் மற்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆகியோருக்கிடையில் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றதுடன் பிரித்தானியாவின் நிபுணத்துவம் மற்றும் பல்வேறு துறைகளில் பயிற்சிகளை பெற்றுக் கொள்வதற்கு இலங்கைக்கு காணப்படும் இயலுமையையும் டோனி பிளேயார் சுட்டிக்காட்டினார். அத்துடன் இலங்கையில் சுகாதாரம், துறைமுகம் மற்றும் சுற்றுலா ஆகிய துறைகளில் உள்ள முதலீட்டு வாய்ப்புகள் குறித்து முன்னாள் பிரித்தானிய பிரதமரிடம் தெரிவித்த ஜனாதிபதி அதற்காக முதலீட்டாளர்களை ஈடுபடுத்துமாறும் அழைப்பு விடுத்தார். காலநிலை இடர்பாடுகளை எதிர்கொள்ளுதல், நல்லாட்சி விஷயம் போன்ற துறைகளில் நிபுணத்துவம் மற்றும் பயிற்சிகளை இலங்கை பெற்றுக்கொள்ள முடியும் என சுட்டிக்காட்டிய டோனி பிளேயார் இலங்கையின் தற்போதைய ஆட்சிக்கு பாராட்டு தெரிவித்தார். வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித கேரத் ஜனாதிபதியுடன் இந்த விஜயத்தில் கலந்து கொண்டுள்ளார்.
அரசு சேவையில் நிலவும் 7456 வெற்றிடங்களை நிரப்புவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளதாக அமைச்சரவை ஊடக பேச்சாளர் சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்று அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பின் போது அமைச்சர் இதனை குறிப்பிட்டார். அதன்படி பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சில் 3000, பாதுகாப்பு அமைச்சில் 9, விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்ப அமைச்சில் 179, நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அமைச்சில் 132, கல்வி உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சில் 400, போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சில் 161, சுகாதாரம் மற்றும் வெகுசன ஊடக அமைச்சில் 3519, மேல் மாகாண சபையில் 34, கிழக்கு மாகாண சபையில் 5, இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் 17 வெற்றிடங்கள் என மொத்தமாக 7456 வெற்றிடங்களை நிரப்புவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியது. மேலும் சுயாதீன வழக்கு தொடுநர் அலுவலகம் நிறுவப்படும் போது சட்டமாதிபர் அல்லது சட்டமாதிபர் திணைக்களம் ரத்து செய்யப்படாது என்று அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இதன்போது நீதி வழங்கும் பணியில் சட்டமாதிபர் திணைக்களத்தை விட திறம்பட சேவைகளை வழங்கும் நோக்கில் இந்த நிறுவனத்தை செயல்படுத்த திட்டமிட்டுள்ளதாக தெரிவித்தார். இதேவேளை வடக்கு கிழக்கு மாகாணங்களில் காணப்படும் கிராமிய வீதிகளை புனரமைப்பு செய்வதற்கும் மற்றும் மேம்படுத்துவதற்கும் அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. வீதியை புனரமைப்பு செய்தல், நிர்மாணித்தல் மற்றும் பராமரிப்பதற்காக விரிவான அணுகுமுறை அறிமுகப்படுத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. அதற்கு இணங்க வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உள்ள பல வீதிகள் புனரமைக்கப்பட வேண்டிய நிலையில் காணப்படுவதுடன் ஒவ்வொரு பிரதேச செயலக பிரிவையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில் 1500 கிலோமீட்டர்கள் வடமாகாணத்திலும் மற்றும் 500 கிலோமீட்டர்கள் கிழக்கு மாகாணத்திற்கும் முன்னுரிமை வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கீழ் பல்வேறு விசாரணைகளுக்காக புதிய புலனாய்வு பிரிவு ஒன்றை நிறுவ போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். அதன்படி இதுவரை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கீழ் நடத்தப்பட்டு சில விசாரணைகள் புதிதாக நிறுவப்பட்டு குற்றப்புலனாய்வு இயக்குநரகம் என்று புதிய பிரிவின் கீழ் நடத்தப்படும். குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் அதிக எண்ணிக்கையிலான குற்றங்கள், விசாரணை கோப்புகள் மற்றும் விசாரணை சம்பவங்கள் விசாரிக்கப்பட உள்ளதாகவும் அந்த விசாரணைகளுக்கு சிறிது காலம் எடுக்கும் என்பதால் எடுக்கும் நேரத்தை குறைத்து அவற்றை வினைத்திறனாக செயல்படுத்துவதே இதன் நோக்கமாகும். கடந்த காலங்களில் நிகழ்ந்த நிதி குற்றங்கள், அரசு நிதியை தவறாக பயன்படுத்துதல், அரச சொத்துக்கள் மற்றும் பிற மோசடி செயல்களை விரைவாக விசாரிக்கவும் இந்த பிரிவு செயல்படும். அதன்படி முதல்கட்டமாக சிரேஷ்ட பிரதி பொலிஸ் மாதிபர் குற்றவியல் புலனாய்வுகள் மற்றும் நிதி புலனாய்வுகள் என்று புதிய பதவியை செயல்படுத்த போலீஸ் தீர்மானித்துள்ளது. திருகோணமலை கிளிவெட்டி குமாரபுரம் படுகொலையின் 29வது ஆண்டு நினைவு தினம் உணர்வுபூர்வமான முறையில் நேற்று குமாரபுரம் கிராம மக்களின் ஏற்பாட்டில் அனுஷ்டிக்கப்பட்டது. இதன்போது படுகொலை செய்யப்பட்டவர்களின் புகைப்படங்களுக்கு விளக்கேற்றி மலர் தூவி அஞ்சலி செலுத்தி இறந்தவர்களின் ஆத்மா சாந்தி வேண்டி பிரார்த்தனை இடம்பெற்றது. அத்துடன் மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் ஊடகவியலாளர்களிடம் மனு ஒன்றும் படுகொலை செய்யப்பட்டு உறவினர்களால் வழங்கி வைக்கப்பட்டது. 1996 2/11 தேதி மாலை மூதூர் பிரதேச செயலாளர் பிரிவுக்கு உட்பட்டு குமாரபுரம் கிராமத்தில் அத்துமீறி நுழைந்து ஆயுததாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச்சூடு மற்றும் வெட்டு சம்பவத்தின் காரணமாக பெண்கள், சிறுவர்கள் உட்பட 26 அப்பாவி பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்ததுடன் 15 வயதான சிறுமியொருவர் வன்புணர்விற்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருந்தார். இலங்கை மத்திய வங்கியின் பெயரை பயன்படுத்தி சமூக வலைதளங்களில் போலியான விளம்பரங்கள் வெளியிடப்பட்டு வருவதாகவும் எனவே பொதுமக்களை அவதானத்துடன் செயற்படுமாறும் இலங்கை மத்திய வங்கி எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதுகுறித்து இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள அறிவிப்பில் மத்திய வங்கியில் காணப்படும் தொழில் வாய்ப்புகள் எதையும் மூன்றாம் தரப்பு தளங்களில் விளம்பரப்படுத்துவதில்லை எனவும் தமது இணையதளத்தின் தொழில் வாய்ப்பு பிரிவின் கீழும் மத்திய வங்கியின் உத்தியோகபூர்வ சமூக வலைதளங்களில் மாத்திரமே இது தொடர்பான தகவல்களை வெளிப்படுத்துவதாகவும் அறிவித்துள்ளது. அத்துடன் இலங்கை மத்திய வங்கி சார்பில் ஆட்சேர்ப்பு செய்வதற்கு வேறு வலைத்தளங்களுக்கோ அல்லது தனிநபர்களுக்கோ அதிகாரம் அளிக்கப்படவில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளது. கடற்தொழில் மற்றும் நேரியல் கடல் வளங்கள் அமைச்சரும் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான ராமலிங்கம் சந்திரசேகர் கடற்தொழில் நேரிய வளத்துறை திணைக்களத்தின் யாழ் மாவட்ட அலுவலகத்திற்கு நேற்று திடீர் கண்காணிப்பு பயணம் மேற்கொண்டார். மேற்படி திணைக்களத்தின் உதவி பணிப்பாளர் சுதாகரனுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்ட அமைச்சர் முக்கிய பல விடயங்கள் தொடர்பில் ஆராய்ந்தார். மேற்படி திணைக்களம் ஊடாக மீனவர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய சேவைகள் முறையாக இடம்பெறுகின்றனவா, சேவைகளை வழங்குவதில் உள்ள குறைபாடுகளை நிவர்த்தி செய்வதற்கு எவ்வாறான வளங்கள் தேவை, மீனவர்களின் தரவுகள் என்பன பற்றி அமைச்சர் கேட்டறிந்தார். அத்துடன் இந்திய மீனவர்கள் கைது செய்யப்படும் போது கைப்பற்றப்பட்டு படகுகளின் நிலை பற்றியும் அமைச்சர் இதன்போது அவதானம் செலுத்தினார். யாழ்ப்பாணம் கோம்பையின் மணல் இந்து மயானத்தில் அமைக்கப்பட்டுள்ள மருத்துவ எரியூட்டியால் தமக்கு பாதிப்பு ஏற்படுவதாக தெரிவித்து அப்பகுதி மக்கள் நேற்றைய தினம் எதிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மருத்துவ எரியூட்டியில் மருத்துவ கழிவுகள் எரிக்கப்படுவதால் அதிலிருந்து கிளம்பும் புகை காரணமாக சுவாச பிரச்சினை, துர்நாற்றம் என்பன ஏற்படுவதால் அயலில் வசிக்கும் தாம் பாதிக்கப்படுவதாக அப்பகுதி மக்கள் விசனம் தெரிவித்தனர். போராட்டக்காரர்களை சந்தித்து தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயசந்திரமூர்த்தி குறித்த விடயம் தொடர்பில் உரிய தரப்புகளுடன் ஆராய்ந்து நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்துள்ளார். யாழ் போதனா வைத்தியசாலை மருத்துவ கழிவுகளை எரியூட்டுவதில் கடந்த காலங்களில் பல்வேறு சர்ச்சைகள் எழுந்த நிலையில் எரியூட்டியை அமைப்பதற்கான இடத்தை தேர்வு செய்வதில் இழுபறி காணப்பட்ட நிலையில் ஐக்கிய நாடுகள் அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் 40 மில்லியன் ரூபாய் நிதி பங்களிப்பில் குறித்த பகுதியில் எரியூட்டி கடந்த வருடம் உருவாக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டது.
இன்றைய தினம் கோம்பேன் மட சுடலை பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கின்ற யாழ் போதனா வைத்தியசாலையினுடைய கழிவுகளை அகற்றுகின்ற பகுதியிலே மக்கள் ஒன்று கூடியிருந்தார்கள். அதன் பிரகாரம் வந்து பார்த்த பொழுது மக்களுடைய புகாரின் அடிப்படையிலே இங்கே எரிக்கப்படுகின்ற மனித கழிவுகள் தொடர்பாக மக்கள் விசனத்தை தெரிவித்திருக்கிறார்கள் என்று சொன்னால், அதனால் வருகின்ற புகை மற்றும் மணங்கள், அந்த இடங்கள் பராமரிக்கப்படுகின்ற முறைகள் தவறாக காணப்படுகின்றது என்று சொல்லியும், அதே போன்று அதனுடைய எச்சங்களை விலங்குகள் எடுத்துச் சென்று மக்களுடைய குடியிருப்புகளில் கொண்டே போடுவதாலும் மக்கள் பல்வேறு சுகாதார அசௌகரியம் சந்திக்கின்றார்கள். எனவே இது தொடர்பாக அவர்கள் பல்வேறு இடங்களுக்கு முறைப்பாடு செய்தும் இதுவரை அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. அவர்கள் கொப்பியை வந்து நான் நினைக்கிறேன் டிரெக்டர் டீச்சிங் ஹாஸ்பிட்டல், அது மாதிரி சுற்றுப்புறச்சூழல் அதிகார சபை, முனிசிபல் கவுன்சில், நல்லூருடைய பிரதேச செயலாளர், அதே போன்று யூடிஏ, கோம்பை சுழலே என்ற சியாமன் எல்லாருக்கும் அவர்கள் கடிதம் அனுப்பியிருக்கார். ஆனால் இதுவரை அது நடவடிக்கை எடுக்கவில்லை. எனவே யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையினுடைய பணிப்பாளர் டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்களை நான் தொடர்பு கொண்டிருந்தேன். உடனடியாக இங்கே எரிக்கப்படுகின்ற கழிவுகளை உடனடியாக நிறுத்தச் சொல்லியும் இது சம்பந்தமாக உயர்மட்ட குழுவை கூடி இதனுடைய காப்பு தொடர்பாக மக்களுக்கு பொறுப்பு செல்ல வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கிறது. எனவே உடனடியாக அந்த குழுவை கூட்டி மக்களுக்கு நாங்கள் தெளிவான பதிலை வழங்க வேண்டும் என்று பணிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே அதுக்கு பணிப்பாளர் சத்தியமூர்த்தி அவர்களும் உடன்பட்டிருக்கிறார். எனவே உடனடியாகவே நாங்கள் அந்த கூட்டத்தை கூடி மக்களுக்கான தெளிவான பதிலையும் அதற்கான மாற்றீடு திட்டங்களை நாங்கள் நிச்சயமாக வழங்கிக் கொள்வோம் என்று இதிலே நான் கூறிக்கொள்கின்றேன். நன்றி.
ரமலான் மாதத்தினை முன்னிட்டு சாய்ந்தமருது சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிற்கு உட்பட்டு ஹோட்டல்கள், பேக்கரிகள் மற்றும் பல கடைகளில் நேற்று திடீர் சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டது. பொதுமக்களிடமிருந்து கிடைக்கப்பெற்ற தொலைபேசி மூலமான முறைப்பாட்டினை தொடர்ந்து அதன் உண்மைத்தன்மையை கண்டறியவும் உணவு பாதுகாப்பு மற்றும் சுத்தமான உணவை பொதுமக்களுக்கு உறுதிப்படுத்தும் நோக்கிலும் கல்முனை பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்திய கலாநிதி ஷகிலா இசதீன் ஆலோசனையின் பிரகாரம் சாய்ந்தமருது சுகாதார வைத்திய அதிகாரி டாக்டர் மதன் வழிகாட்டலில் மேற்குறித்த இடங்களில் சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டன. இதன்போது ஹோட்டல்கள் மற்றும் பேக்கரிகளில் பொது சுகாதாரத்திற்கு பொருத்தமான வகையில் உணவு தயாரிப்பது தொடர்பான தேவையான அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டதுடன் ஆலோசனைகளும் வழங்கி வைக்கப்பட்டது. மேலும் இப்பகுதியில் உள்ள பலசரக்கு வியாபார நிலையங்கள் தொடர்பில் பொதுமக்களிடமிருந்து கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டினை தொடர்ந்து சோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. இதன்போது மனித நுகர்விற்கு பொருத்தமற்ற காலாவதியான பொருட்கள் கைப்பற்றப்பட்டு சட்ட நடவடிக்கைக்கான முன்னேற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டன.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.